வேலூர் நாடாளுமன்றம் கேவி குப்பம் தொகுதி திமுக தேர்தல் அலுவலகம் அமைக்கும் பணியினை ஒன்றிய குழு தலைவர் தலைமையில் தீவிர ஆலோசனை. வேலூர் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு கீவா குப்பம் தொகுதி சார்பில் திமுக தேர்தல் அலுவலகம் அமைக்கும் பணி குடியாத்தம் அடுத்த சேத்துவண்டை கிராமத்தில் பெரிய நிலப்பரப்பில் தேர்தல் அலுவலகம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தேர்தலை தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சியினரை சந்திக்க ஆலோசனை மேற்கொள்ள தேர்தல் சந்திப்பு உள்ளிட்டவை குறித்து பணிகளை குடியாத்தம் ஒன்றிய குழு தலைவர் சத்யானந்தம், கேவி குப்பம் ஒன்றிய குழு தலைவர் ரவிச்சந்திரன் ஆகியோர் பார்வையிட்டு ஆலோசனை மேற்கொண்டனர். இதில் தாட்டி மானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் சக்திதாசன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் கல்லூர் ரவி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.